ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம், நம்மளுக்கு இல்லம் தேடி கல்வி ஆப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆப்போட version zero point zero seven nine அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம். இப்போ வந்து ஆப்போட version zero point zero eight zero அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரி, ஓகே, இந்த ஆப் வந்து எப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இதில் வந்து I T K lead volunteer module வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்களே வந்து வாட்ஸ் நியூ அப்படிங்கிறதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்த உடனே அப்டேட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் லீட் வாலண்டியராக செலக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த மாடியூல் வந்து காமிக்கும். மற்றபடி செலக்ட் ஆகாதவங்களுக்கு அந்த மாடியூல் வந்து காமிக்காது. மற்றவங்க எல்லாருக்குமே வந்து நார்மலாக தான் வந்து வரும். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய பேர் மாடல் ஸ்கூல் எக்ஸாமில் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்காக போயிருப்பாங்க அந்த ஜாப்க்கு. ஸோ அதில் கண்டிப்பாக வந்து நீங்களும் போ செலக்ட் ஆகியிருந்தீங்க, உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் இல்லை வந்து கோஆர்டினேட்டர் கால் பண்ணி சொல்லியிருந்தால் கண்டிப்பாக எக்ஸாம் எழுத போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை எக்ஸாம் வந்து நல்லா பண்ணுங்கள். அண்ட் எக்ஸாமில் வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ அப்டேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த மாடியூலுமே வந்து ஆட் ஆகலை. இது வந்து யாருக்கு ஆட் ஆகியிருக்குன்னா, யார் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த மாடியூல் ஆட் ஆகியிருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்போட வேர்ஷன் பாருங்கள், zero point zero eight zero அப்படின்னா இருக்கும். App version zero point zero point eight zero. So இதுதான் வந்து ஆப்போடைய வேர்ஷன். ஸோ தன்னார்வலர்கள் ஆப்பை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் லீட் வாலண்டியராக செலக்ட் ஆகியிருந்தாலும் ஆகி இல்லைனாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் அப்டேட் கொண்டு வரப்போ அப்டேட் பண்ணால் தான் நம்மளோட ஆப் வந்து ஓரளவுக்கு ஒழுங்காக வந்து ஒர்க் ஆகும். ஏற்கனவே வந்து நம்மளுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, அட்டண்டன்ஸ் போடுறதுல, ஃபோட்டோ எடுக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நியூ வெர்ஷன் வந்துச்சு அப்படின்னா எப்போவுமே வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் வந்து நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தன்னார்வலர்கள் தான் வந்து லீட் வாலண்டியராக இருந்து அவங்க தான் வந்து நம்மளை வழி நடத்த போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அந்த தன்னார்வலர்களுக்கு ஒரு பிளாக்குக்கு ஒரு லீட் வாலண்டியரை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் அந்த பிளாக் முழுக்க வந்து கவனிச்சுக்க போகிறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்களுடைய லீட் வாலண்டியர்ஸ் கிட்ட வந்து கேட்டுக்கலாம். ஆல்ரெடி உங்களுடைய பிளாக்குக்கு யார் லீட் வாலண்டியர் அப்படிங்கிற நியூஸ் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த லீட் வாலண்டியரை எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன பேசிஸில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து மைய செயல்பாட்டு அறிக்கை, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணுகுமுறையை வச்சு பர்சனலாக கோஆர்டினேட்டர்ஸ் உடைய ஒப்பீனியன், அது மட்டும் இல்லாமல் அவங்க அட்டண்டன்ஸ் வந்து எப்படி போட்டிருக்காங்க ஆப்பில், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய க்ரைட்டீரியாஸ் வச்சுருக்காங்க. அவங்க வந்து டூ வீலர் வந்து அவங்களால ஓட்ட முடியுமா, ஓட்ட தெரியுமா, எவ்வளோ தூரம் வேணாலும் போயிட்டு அவங்க பார்த்துட்டு வருவாங்களா, அதே போல் இந்த ஜாபுக்கு அவங்க கேப்பபிளாக திறமையாக வந்து பேசுவாங்களா, விசிட் பண்ணுவாங்களா, அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக என்டர் பண்ணுவாங்களா, அந்த டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து ஒருத்தவங்கள லீட் வாலண்டியராக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுடைய லீட் வாலண்டியர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். லீட் வாலண்டியராக செலக்ட் ஆன எல்லா தன்னார்வலர்களுக்குமே நான் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். எப்படி நீங்கள் இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுறப்ப சூப்பராக ஒர்க் பண்ணீங்களோ அதை விட இன்னும் சூப்பராக வந்து நீங்கள் லீட் வாலண்டியராக ஒர்க் பண்ணுறப்ப தன்னார்வலர்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்டோடு ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதுலேயும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புங்க. அதே போல் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வருவீங்க. இதை நம்ம ஒழுங்காக பண்ணோம் அப்படின்னா இதுக்கு அடுத்தடுத்து நம்மளுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. அதனால் வந்து நமக்கு எப்பயாவது தான் வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வந்து எப்படி ஏணியில் மொதல் ஸ்டெப்பை ஏறுறோமோ அதே போல் வந்து கடைசி ஸ்டெப்பையும் நம்ம சூப்பராக கம்ப்ளீட் பண்ணுவோம். அதனால் பார்த்து கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து இருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறப்ப நிச்சயமாக வந்து கவனத்தோடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. So all the best to all the volunteers. அதே போல் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா எக்ஸாமில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து நீங்கள் அங்கே போனீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மற்ற தன்னார்வலர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து சில இடங்களில் தான் வந்து இன்றைக்கி எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இடங்களில் அதை பற்றின எந்த ஒரு தகவலுமே இல்லை. அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் அடுத்து வரக்கூடிய தன்னார்வலர்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஹெல்ப் வந்து நீங்கள் உங்களுடைய சக தன்னார்வலர்களுக்கு செய்யுங்க. Thank you.